தங்கதுரை ஒரு அளவுக்கு தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே ஒரு அளவுக்கு தான். அதாவது ஒருத்தரை வச்சு ஃபன் பண்ணுறதோ ட்ரோல் பண்ணுறதோ ஒரு அளவுக்கு மேலே போகும்போது ஒரு சந்தேகம் வந்துடும். எல்லாரும் ட்ரோல் பண்ணுறாங்க நம்மளும் பண்ணுறோம் அப்படின்றது வேற. அதுக்குன்னு மெனக்கெட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் போட்டு பண்ணும்போது வேற ஏதோ வன்மை இருக்குதோ இல்லை வேற ஏதோ சூழ்ச்சி இருக்குதோ அப்படின்னு சந்தேகம் வந்துடும். எதை பற்றி பேசிட்டு இருக்கேன்னா, இந்த Indian 2 படத்தை அதை கூட சொல்லக்கூடாது. முக்கியமாக Kamal Haasan அவர்களை இந்த கோபி சுதாகர் இருக்காங்க இல்லையா, Parithabangal அப்படின்ற அந்த சேனல் நடத்துகிறவங்க, அந்த கோபி சுதாகர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து Kamal Haasan சார் அப்படின்னாவே வந்து ரொம்ப ஓவராக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் போட்டு ரொம்ப இறங்கி அடிக்கிறாங்க. அது அவங்க சேனல் பொதுவாகவே வந்துட்டு ஒரு காமெடி சேனல் தான், பரவாயில்ல. ஆனால் காமெடி சேனலாக இருந்தாலும் நீ எல்லா நடிகர்களையும் இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கியா, இல்லை லொல்லு சபா மாதிரி எல்லா படங்களையும் இதே மாதிரி தான் நீ வந்துட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கியானா இல்லை, Kamal Haasan ஆ மட்டும் நீ இறங்கி வர என்ன பிரச்சனை? Indian 2 படம் சுமாராக தான் வந்திருக்கு அப்படின்னாலும் என்னமோ அந்த ஒரு படம் மட்டும்தான் உலகத்திலேயே வந்து ஒரு மொக்க படம் அப்படின்ற மாதிரி அதுவே பிடிச்சி தொங்கின்னு இருக்கிறீங்க ரெண்டு பேரும். காரணம் Indian 2வா இருக்காது, Kamal Haasan ஆ தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் பிக் பாஸையும் Kamal Haasan ஐயும் வச்சு செஞ்சுருக்கீங்க, நீங்கள் எல்லா ஹீரோயும் வச்சு செய்கிறீங்க, ரஜினியும் ட்ரோல் பண்ணுறீங்க, விஜயும் ட்ரோல் பண்ணுறீங்க, அஜித்தையும் ட்ரோல் பண்ணுறீங்கன்னா ஓகே, ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, இவங்க எல்லாரையும் அந்த மாதிரி தான் ஃபன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு போயிடலாம். Kamal Haasan ஐ மட்டும் பண்ணும்போது தான் ஒரு சந்தேகம் வருது. அது ஓவராக பண்ணும்போது ரொம்ப சந்தேகம் வருது. உங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்களோ, யார் காசு கொடுத்து பண்ண சொல்கிறாங்களோன்னு. ஏன்னா காசுக்கு வந்து நீங்கள் எது வேணால் பண்ணுவீங்க. Crowd Funding பாவங்கள் அப்படின்றதும் பண்ணியிருக்கிறீங்க. நீங்கள் எல்லா பாவங்களும் வீடியோ பண்ணிட்டு இருக்க மாதிரி Crowd Funding பாவங்களும் பண்ணியிருக்கீங்க. இது பல பேருக்கு தெரியுமா தெரியலையான்றது தெரியலை. அதாவது மக்களை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, படம் எடுக்க போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்க போகிறோம், படம் தயாரிக்கிறதுக்கு எங்களுக்கு காசு வேணும், எங்களை நம்பி எங்களை யாரும் வந்து அந்த தயாரிப்பாளரும் கூப்பிட மாட்டாங்க. அவங்க யூடியூப் சேனலில் இருக்க வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் உங்களால் முடிஞ்ச காசை கொடுங்க, நாங்கள் அதை வச்சு படம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி Crowd Funding பண்ணியிருக்காங்க. அதாவது பிச்சை எடுத்திருக்கானுங்க. என்ன கணக்குனா, சரி அதை வச்சு ஒரு அவங்கள பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வியூவர்ஸு அவங்களுக்காக காசு கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு படம் எடுத்திருக்கலாம் இல்லையா? படம் எடுக்கலை. என்ன பண்ணிட்டாங்க, படம் எடுக்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை விட்டுட்டு அதை பற்றி ஒன்றுமே பண்ணாமல் ரெண்டு பேரும் பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டானுங்க. பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னங்க Crowd Funding எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு அந்த பேச்சு அடிப்படை வரும்போது அந்த படம் வந்து கோவிட் நேரத்தில் ரொம்ப வந்துட்டு பட்ஜெட் அதிகமாக போனதுனால அப்படியே நின்றுச்சுன்னா மக்கள் கேட்கவா போகிறாங்க, எங்கே படம் எடுத்த வரைக்கும் காட்டுங்க, இல்லை எது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க, எங்கெங்கெல்லாம் போய் படம் எடுத்தீங்க, எவ்வளோ பணத்துக்கு எடுத்தீங்க எல்லாம் கேட்கவா போகிறாங்க. இவனுக்கு சொல்லுவானுங்களே கம்பி கட்டுற கதையெல்லாம் விடுறதுன்னு, இவனுங்களே கம்பி கட்டுற கதையை விட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
ஏன்னா இந்த லட்சணத்தில் இவனுங்க வந்து மற்றவங்களை கிண்டல் பண்ணிட்டு இருக்கானுங்க. அவன் Indian 2 படம் வந்து என்ன அதாவது லஞ்ச காசுல திங்காதடா அப்படின்ற வார்த்தையை சொல்லி பிடிச்சி, உன் குடும்பத்தில் எவனாவது ஒருத்தன் ஊழல் பண்ணி லஞ்சம் பண்ணி சம்பாரிச்சிட்டு வந்தானா அந்த காசுல திங்காதடா அப்படின்னு சொல்லி பிடிச்சி, அது என்னமோ எல்லாத்துக்கும் குத்திடுச்சா குறைஞ்சிருச்சான்னு தெரியல. படத்தோட மேக்கிங்ல வந்து சுமாராக இருந்தாலுமேவும் படத்தோட கருத்து வந்து மெயினான நல்ல கருத்து தானே. ஆனால் எல்லாரும் வச்சு செய்கிறானுங்க. என்னமோ வந்து படம் வந்து வந்திருக்கவே கூடாதுன்ற மாதிரியும் சமுதாயத்தையே ரொம்ப கெடுக்கிற படம் மாதிரியும் ரொம்ப போட்டு வச்சு செய்கிறானுங்க. அது காரணம் குத்திருச்சு. ஏன்னா எல்லாருமே என்ன அடுத்தவங்க காசுல தின்னு சோறு தின்னுட்டு தானே இருக்கானுங்க. Crowd Funding பண்ணி தொப்பையை வளர்த்துட்டு இருக்கவனுங்களுக்கு கோவம் வளர்த்தான் செய்யும். அதுக்கு என்ன பண்றது? அதனாலயா என்னவோ Indian 2 ரொம்ப ட்ரோல் பண்றாங்க. இருந்துட்டு போகுது. ஆனால் நீங்களே இந்த லட்சணத்தில் உங்களோட பொழப்பே இப்படி இருக்கு, நீங்கள் வந்துட்டு அடுத்தவங்களை சொல்லலாமா? இல்லை நல்லவங்க மாதிரி ட்ரோல் வீடியோவில் பார்க்கும்போது, Indian 2 பாவங்களில் பார்க்கும்போது நல்லவங்க மாதிரி என்ன பண்ணுறாங்க, சங்கர் வந்து துப்புரவு தொழிலாளர்களை வந்து வேணும்னே வன்மமாக வச்சு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிப்பானுங்க. அது என்னன்னா நல்ல பேர் வாங்கிக்கிறதுக்காக. ஆனால் இவனுங்களேவும் Kamal Haasan வந்து ஒரு தடவை டாய்லெட் கிளீன் பண்ணுற விளம்பரத்தில் நடித்ததுக்கும் அப்பாஸையும் கமல்ஹாசனையும் கேலியும் கிண்டலும் பண்ணானுங்க. ஸோ என்ன நீங்களே இப்படி பண்ணிவிட்டு இதில் நீங்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளுங்களா? முகரையை பார்த்தா அப்படியா தெரியுது? ஏன் டாய்லெட் கிளீன் பண்ணுறதுன்னு தப்பா? அந்த விளம்பரத்தில் நடித்தா தப்பா? பிக் பாஸில் கமல் சார் போட்டு வர்ற ட்ரெஸ்ஸை கிண்டல் பண்ணுறதுக்காக சுடிதாரை போட்டுன்னு வந்து நக்கல் பண்ணுறது ஓவராக போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு அஜெண்டா தான் பின்னாடி இருக்குது. ஏன்னா அதாவது இந்த மாதிரி மக்கள் பணத்தில் திங்கிறவங்க எல்லாத்துக்குமே கமல் சாரை பார்த்தா ஒரு கோவம் வரத்தான் செய்யும். மக்கள் பணத்தை திருடி திங்கிற நாய்களுக்கு கோவம் வரத்தான் செய்யும். அதனால் வந்து பிடிக்காதான் கமல் சாரை. அது இருக்கலாம். இவங்களுக்கு பின்னாடி எவனாவது காசை கொடுத்து Indian 2 எடுத்து ட்ரோல் பண்ணுறான், பிக் பாஸ் எடுத்து ட்ரோல் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ஏதாவது யாராவது ஒரு ஆள் இருக்கலாம். கண்டிப்பாக இருப்பாங்க. இல்லைன்னா மெனக்கெட்டு இதுக்குன்னு செஞ்சுட்டு இருப்பீங்களா நீங்கள்? உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை வச்சு ஆக்சுவலி உங்கள் வீடியோஸ் எனக்கும் பிடிக்கும், நானும் பார்ப்பேன். ஆனால் என்ன, அவங்க வீடியோஸ் எனக்கும் பிடிக்கும் தான். ஆனால் திறமையை வந்து பாசிட்டிவாக பயன்படுத்திக்கணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு தேவையில்லாமல் 65 வருஷ சினிமா வரலாறு அவர் நேர்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு இப்போ வரைக்கும். அந்த ஆளை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்துக்கிட்டு வம்புழுத்துக்கிட்டு நீங்கள் ரொம்ப பெரிய ஆளுங்க மாதிரி உங்கள் யூடியூப்பில் வந்து ஒரு மில்லியன் வியூஸ் போயிடுச்சு அப்படின்னா பெரிய ஆளுன்னு நினப்பா? உங்களால் யூடியூப் தாண்டி ஒரு மயிர் வளர முடியாது. நான் சொல்கிறேன், நீங்கள் யூடியூப்பில் மட்டும்தான் ஹீரோஸ். அது எவ்வளோ நாளைக்கு? கொஞ்ச நாள் தான். உங்கள் அழிவு காலம் நெருங்கிட்டு தான் இருக்குது, கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் மக்களே உங்களை அழுத்து போய் தூக்கி போட்டு போயிடுவாங்க. இப்போவே பயந்து போய் தான் Gosu Vlogsன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கானுங்க. என்னடா இன்னொருத்தவங்க விளாக்ஸ்ன்னு போட்டு நல்ல பேர் வாங்கிட்டு இருக்காங்க, நம்மளும் ஆரம்பிச்சிருவோம் விளாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க தான் மக்கள் இப்போதைக்கு. அதுக்காக நீங்கள் ஹீரோஸு, மக்கள் உங்களை ஹீரோவாக ஏற்றுக்கிட்டாங்க, நல்லவங்களா ஏற்றுக்கிட்டாங்க, தலைவர்களாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கூட தான் படம் நடிச்சீங்க. என்ன படம், ஜாம்பி அப்படின்னு. ஜாம்பி படம் பார்த்தா எப்படி இருந்துச்சு தெரியுமா? வாயில் நல்லா வந்துடும். அப்படி ஒரு கன்றாவியாக படங்கள் நடிச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபிலிம் நாலேஜ் இருக்குமா? யூடியூப்ல வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து சினிமா நாலேஜ் வந்துருமா? சங்கர் பிடிச்சி வச்சு தாளிக்கிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டீங்க நீங்கள். இல்லை ஒரு படம் எடுத்து காட்டுங்களேன், Crowd Funding பண்ணி ஒரு தரமான படம் ஒன்று எடுத்து காட்டிட்டு பாரு, இப்படி படம் எடுக்கணும் சங்கர் சார் அப்படின்னு சொல்லி காட்டுங்க. அதான் பண்ண மாட்டீங்களே. படம் எடுக்கிற காசு தான், அதுதான் வயிற்றை வளர்த்துட்டீங்க. இனி வயிற்றை கரைச்சாலும் பணம் திருப்பி வராது. அப்படியேனாலும் உங்கள் சொந்த காசை போட்டு தான் எடுக்க வேண்டியது வரும். மறுபடியும் Crowd Funding போனால் செருப்பை கழட்டி அடிச்சு போடுவாங்க. அதனால் நீங்கள் அதை எடுக்க மாட்டீங்க. சரி, பாவம் பொழைச்சி போட்டோம். ஏன்னா கமல் ஃபேன்ஸ் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியாக்களில் நானும் நிறையா பார்க்குறேன். உங்கள் வீடியோஸ் கீழே போய் கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நினச்சிட்டு இருக்கேன் கமல் ஃபேன்ஸ் வந்து மற்ற ஃபேன்ஸ் மாதிரி இல்லை, இல்லை அவருக்கு ஃபேன்ஸே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா என்னவோ. அவருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனால் எல்லாமே இப்போ ஒரு பக்குவமான ஃபேன்ஸு. அவரை மாதிரி தான் இந்த ட்ரோல் இதுக்காக ரொம்ப ரியாக்ட் பண்ணிக்க மாட்டாங்க, இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. கமல் சார்லாம் நீ கண்டுக்க போகிறாரா? எவ்வளோ ட்ரோல் பண்ணு, எவ்வளோ கல்லெறி குலைச்சிக்கிட்டே திரி, சூரியனை பார்த்து நாய் குலைச்ச கதை தான், அதெல்லாம் கண்டுக்க போகிறது கிடையாது. ஆனாலும் ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருந்துச்சுன்னா எதுவுமே நல்லது கிடையாது. அதான் நான் முதலையே சொன்னேன், ஒரு அளவுக்கு தான், அதுக்கு மேலே ரொம்ப பண்ணக்கூடாது. பார்த்துக்கோங்க, சிக்கிடாதீங்க எதுலேயும். பாய்.
ப்ராஜெக்ட் 1 வந்து நாங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே பண்ணியிருந்தோம். இந்த Crowd Funding பண்ணி அந்த படத்தை பண்ணலான்னு சொல்லி நாங்கள் ரொம்பவும் சிரத்தை எடுத்து 2019 ஆரம்பித்தோம். கொரோனா லாக்டவுனு அது இதுன்னு வந்ததுனால அந்த படத்தோடைய பட்ஜெட் வந்து ரொம்ப எகிரி எங்களால் எங்கள் கைமீறி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால அந்த ப்ராஜெக்ட் 1 பாஸ் பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்ட் 2 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Crowd Funding பண்ண மக்களுக்காக இவ்வளோ நாள் எங்களுக்காக அமைதியாக பொறுமையாக வெயிட் பண்ணி பேஷன்ஸாக இருந்ததுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இதுன்னு கூட எனக்கு சொல்ல தெரியலங்க, கைமாறு அப்படின்னு கூட வச்சுக்கலாங்க. இது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் 1-2 வருஷம் போட்டு ஓடி உழைச்சி அதில் வர்ற மொத்த இதையும் போட்டு இந்த படத்தை பண்ணுறோம். இது Crowd Funding பண்ண மக்களுக்காக எடுக்கப்பட்ட படம்.
எங்கடா போவீங்க? எங்கடா இப்படி கூட்டம் கூட்டமா போவீங்க?
பையா, நாங்கள் யூடியூப்ல இருந்து படம் பண்ண போறோம்.
என்னது யூடியூப்ல இருந்து படமா?
ரெண்டாவது படம், செகண்ட் பிலிம்.
ரெண்டாவது படமாடா? அதுக்கு காசு எங்க இருந்துடா வரும்?
நீ கிரவுட் ஃபண்டிங்னு கேளு பையா, மக்கள் கொடுப்பாங்கோ.
அப்ப கிரவுட் ஃபண்டிங்ல படம் பண்ணிடலாமாடா?
படம் பண்ணதான் காசு வேணும் பையா, அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே காசு வேணாம்.
ஏண்டா காசை வாங்கிவிட்டு படத்தை கொடுக்கலையா யாரும் கேட்க மாட்டாங்களாடா ஒன்னும்?
கேட்டா நீ சொல்லு பையா, டீசர் வரும்னு சொல்லு. அதுவும் மீறி கேட்டா நீ கபிலன் மாதிரி டான்ஸ் ஆடு.
ஏண்டா டீச்சர் வரும்னு சொல்றது கபிலன் மாதிரி டான்ஸ்லாம் ஆடினா போஸ்ட் போடுவாங்க, மீம் போடுவாங்க, எல்லாம் திட்டுவாங்களாடா.
அதெல்லாம் பார்த்தாச்சு பையா, அதெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு.
கிரவுட் ஃபண்டிங்ல எவ்வளோடா கலெக்ட் பண்ணீங்க?
6 கோடி ரூபாயா பையா.
6 கோடி ருப்பியாவாடா ஸ்கேம் பண்ணீங்க?
நான் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவர் கோயில் கட்டுறேன்னு சொல்லி ஸ்கேம் பண்ணாரு. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், அவன் ஆன்லைன் ஷாப்பிங்னு சொல்லி ஸ்கேம் பண்ணான். அவனுக்கு எனக்கும் தான் போட்டியே.
ஏண்டா இப்படி ஸ்கேம் பண்ணிட்டு எப்படிடா திரியுறீங்க? எப்படி திரியுறீங்க?
ஒரே ஒன்று இன்னசென்ட் ஸ்மைல் தான் பையா.
அப்படியாடா?
அதே தான் பையா. இப்படியே சிரிச்சு சப்ஸ்கிரைபர்ஸ் துணைன்னு சொன்னா போதும், மக்கள் ஏமாந்துருவாங்க.